அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அருள்மறை குர்ஆனின் அழகிய துவாக்கள் என்ற வரிசையில் இன்று சூரா அல் பக்கரா என்ற அத்தியாயத்தினுடைய 255வது வசனமாகிய ஆயத்துல் குர்சி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு சையீதுல் ஆயாத், வசனங்களின் தலைமைத்துவம் கொண்டது என்று சொல்லி காட்டுகிறார்கள். காரணம், ஒரே வசனத்தில் அல்லாஹுடைய 12 சிறப்பு தன்மைகளை உள்ளடக்கிய ஒரு வசனம் இந்த ஆயத்துல் குர்சி. எனவே மற்ற வசனங்களுக்கு இல்லாத சிறப்புகள் இந்த திருவசனத்துக்கு உண்டு. ஒரு மனிதர் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் இதை ஓதி வருவாரேயானால் நிச்சயமாக அவர் சொர்க்கத்திலே நுழைவார். மேலும் படுக்கைக்கு செல்கின்ற நேரத்தில் இதை ஓதிக்கொண்டு ஒரு மனிதர் படுக்கைக்கு சென்றால் திடுக்கங்களோ திடுக்கமான கனவுகளோ ஆபத்துகளோ அவரை அண்டாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இதனுடைய சிறப்புகள் இன்னும் மிக அதிகமாக ஏராளமாக இருக்கின்றன. ஏன் இந்த வசனத்தை துவாவினுடைய வரிசையிலே கொண்டு வருகிறோம் என்று சொன்னால், அல்லாஹ்வை எந்த அளவுக்கு புகழுகிறோமோ அதுதான் துவாக்களிலே மிக சிறந்தது. அஃலலு துஆஇ அல்ஹம்துலில்லாஹ் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். துவாக்களிலே மிக சிறந்தது அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழ்வது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்படி என்றால் இந்த ஆயத்துல் குர்சியிலே அவ்வளவு புகழ்கள் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயத்துல் குர்சியில் அல்லாஹுடைய இஸ்முல் ஆலம் என்ற திருநாமங்கள் இருக்கிறது. இதை கொண்டு ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்திலே துவா கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் அந்த துவாவை திருப்பி அனுப்புவதில்லை, நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்கிறான். அதுதான் அல் ஹை அல் கய்யூம் என்ற திருநாமங்கள். இது சூரத்துல் பக்ராவிலும் சூரத்து ஆல இம்ரான் என்ற அத்தியாயத்திலும் சூரத்து தாஹா என்ற அத்தியாயத்திலும் இருக்கிறது என்பதாக நமக்கு சொல்லித் தரப்படுகிறது. எனவே இந்த வசனத்தை அனுதினமும் ஓதி நாம் இதனுடைய பலாபலன்களை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். இது ஒரு அல்லாஹுடைய திருப்புகழ் என்று இருந்தாலும் அந்த புகழை கூறுவதின் மூலம் அல்லாஹ்விடத்திலிருந்து நாம் நம்முடைய தேவைகளை கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும் என்ற அடிப்படையில் இது துஆவாகவும் கருதப்படுகிறது. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.